3 ரன்களில் மிஸ்ஸான சதம், சோகமாக பெவிலியன் திரும்பிய ruturaj, ஃபார்முக்கு வந்த CSK captain. Syed Mushtaq Ali தொடரில் சர்வீசஸ் அணிக்கு எதிரான போட்டியில் மகாராஷ்டிரா அணியின் கேப்டன் ruturaj gaikwad 3 ரன்களில் சதமடிக்கும் வாய்ப்பை தவறவிட்டுள்ளார். ஃபார்மில் இல்லாமல் தவித்து வந்த நிலையில் ruturaj ஃபார்முக்கு திரும்பியிருப்பது CSK ரசிகர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. IPL mega ஏலத்திற்கு பின் நடந்து வரும் சையத் முஷ்டாக் அலி தொடரில் நட்சத்திர வீரர்கள் பலரும் கலந்து கொண்டுள்ளனர். அந்த வகையில் CSK அணியின் கேப்டனாக ruturaj gaikwad கடந்த சீசன் முதலே மகாராஷ்டிரா அணியின் கேப்டனாக செயல்பட்டு வருகிறார். இதன் காரணமாகவே மகாராஷ்டிரா அணியில் விளையாடி வரும் ராகுல் திரிபாதி, முகேஷ் சௌத்ரி உள்ளிட்டோரை மீண்டும் CSK அணி வாங்கியது. ruturaj கெய்க்வாடின் பரிந்துரையின் பேரிலேயே CSK அணி அவர்கள் இருவரையும் ஒப்பந்தம் செய்தது. இதனால் சையத் முஷ்டாக் அலி தொடரில் மகாராஷ்டிரா அணியின் செயல்பாடுகள் மீது CSK அணியின் கவனம் திரும்பியது. இதுவரை மகாராஷ்டிரா அணி விளையாடிய 5 போட்டிகளில் 2 வெற்றி 3 தோல்விகளுடன் இருந்தது. அதேபோல் ruturaj gaikwad 4 இன்னிங்ஸில் விளையாடி 1, 19, 4 மற்றும் 2 என்று மொத்தமாக 26 ரன்களை மட்டுமே சேர்த்திருந்தார். இதனால் அவரின் ஃபார்ம் குறித்த கேள்விகள் ரசிகர்களிடையே எழுந்தது. இந்த நிலையில் சர்வீசஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் மகாராஷ்டிரா அணி களமிறங்கியது. இந்த போட்டியில் முதல் பேட்டிங் ஆடிய மகாராஷ்டிரா அணி 20 ஓவர்களில் 4 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 230 ரன்களை குவித்தது. சிறப்பாக ஆடிய ruturaj gaikwad 48 பந்துகளில் 8 சிக்ஸஸ் 6 பவுண்டரி உள்பட 97 ரன்களை விளாசி அசத்தினார். 3 ரன்களில் ruturaj gaikwad சதத்தை தவறவிட்டதால் பெவிலியனை நோக்கி சோகமாக நடந்து சென்றார். இதன் பின் களமிறங்கிய சர்வீசஸ் அணி 20 ஓவர்களில் 8 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 190 ரன்கள் எடுத்து தோல்வியை சந்தித்தது. இதன் காரணமாக மகாராஷ்டிரா அணி 41 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றுள்ளது. ruturaj gaikwad ஃபார்முக்கு திரும்பியிருப்பதால் CSK ரசிகர்கள் பலரும் உற்சாகமடைந்துள்ளனர்.